ட்ரோல் பண்ணுவாங்க தான் ப்ரோ. கூலி கூட தான் ட்ரோல் பண்ணாங்க. ஓ, தலைவருக்காக பார்க்கலையா?
எப்படி இருந்துச்சு ஃபீலிங்?
அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ப்ரோ.
இப்போ ட்ரைலர் பார்க்குறப்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு இந்த கேஜிஎஃப், பாகுபலி இந்த மாதிரி ரேஞ்சுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காரு.
கங்குவா வேட்டையன் ஒன்றா வந்து ரிலீஸ் ஆக போகுது கூட அக்டோபர் பத்தாம் தேதி.
ஆமாம்,
நீங்கள் எந்த படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க?
கங்குவா ப்ரோ.
ஏன் ப்ரோ கங்குவா எந்த கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க கங்குவா?
ட்ரைலர் நல்லா இருந்தது, மியூசிக் பேஸும் சூப்பராக இருந்தது, சூர்யா ஆக்டிங்கும் அதில் ஓவராலாக ஓகே தான்.
அதனால்
பாபி டவுலும் இருக்கார், ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
கங்குவா நல்லாயிருக்கும். வேட்டையன் வந்து போஸ்டர் விட்டுருக்காங்க, போஸ்டர் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்க.
போஸ்டர் ஓகே, பட் படம் எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. ட்ரோல் பண்ணுவாங்க தான் ப்ரோ. கூலி கூட தான் ட்ரோல் பண்ணாங்க. ஓ, தலைவருக்காக பார்க்கலையா? கங்குவா ஹிட் ஆகலாம்.
ஓகே, எந்த அளவுக்கு கலெக்ஷன் வரும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க ப்ரோ கங்குவா?
வேட்டையன் தெரில bro, two fifty
Two fifty crores வரும் நினைக்கிறீங்க.
மேபி.
ஓகே ப்ரோ, சூர்யாவோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு ப்ரோ பார்க்கும்போது?
ஓகே தான் ப்ரோ. பாஸ்ட்டும் ஃப்யூச்சரும் டிஃப்ரெண்ட் ஆகுது, ஓகே தான்.
ரீசெண்ட் டைம்ஸில் வந்து சூர்யா படம் வந்து அந்த அளவுக்கு வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகலை, ரொம்ப நாள் கழிச்சு தேட்டர் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு வேறு கம்பேக் தராரு.
அந்த எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கு? எப்படி இருக்குது அந்த எக்ஸைட்மெண்ட்
ஓகே, எக்ஸைட்டாக தான் இருக்குது, பார்ப்போம்.
படம் வந்து? ஓகே ப்ரோ, ட்ரைலருக்கு ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க bro?
Eight point five.
Eight point five. Vettaiyan ரெண்டுமே சேம் டேட்டில் ரிலீஸ் ஆகுது.
ம்
ஸோ எந்த படத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக கங்குவா தான்.
ஏன் எதனால் கங்குவா அப்படின்றத சொல்லுங்கள்.
சிறுத்தை சிவா, அஜித்தோட காம்பினேஷனில் நிறையா ஹிட் ஆகிருக்கு. ஸோ அந்த இதில் இப்போ சூர்யாவோட இது பார்க்குறோம். அது சூப்பர் ஸ்டார் படம் வந்து பார்த்தோன்னா இது கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் மாதிரி ஏதோ தெரியுது. அது கொஞ்சம் தெரியல என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
ஓகே, சூர்யாவோடது கங்குவா வந்து ட்ரைலர் விட்டுட்டாங்க, பட் வேட்டையன் எதுவும் விடலை.
ம் ம்
ஸோ எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க எல்லாரும் கங்குவா தான் இருக்கும்.
இல்லை, ஒரு ஞானவேல் ராஜா வந்து பார்த்தோன்னா பார்ட் டூவோட எந்த படமுமே கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பார்ட் ஒன்று என்னன்னு பார்த்து எப்படின்னு பார்த்துடலாம். அதனால்
மியூசிக் எப்படி இருந்தது சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ ட்ரைலர் பார்க்குறப்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு இந்த கேஜிஎஃப், பாகுபலி இந்த மாதிரி ரேஞ்சுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காரு. இது வரலும் சிவா அந்த மாதிரி எதுவும் எடுத்ததில்லை. அவரோட ஃபோக்கஸ் வேறு மாதிரி இருந்திருக்கு. இப்போ இந்த இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, பார்ப்போம்.
விஎஃப்எக்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க? புதுசாக பண்ணியிருக்காங்க தமிழ் சினிமாவில்.
ம் நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது.
இந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் அப்படின்னாவே நம்ம தமிழ் ஆடியன்ஸ் அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க.
ம்
ஸோ எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது
இல்லை, அப்படிலாம் இல்லையே. நீங்கள் ட்ரிபிள் ஆர் பார்த்தீங்களா?
ட்ரிபிள் ஆர் அப்படின்றது அது தெலுங்கு படம், Tamil படத்தில் நான் சொல்கிறேன்.
Baahubali okay, Ponniyin Selvan one, Ponniyin Selvan two எல்லாமே இப்போ வந்துகிட்டு இருக்குல்ல. ஓகே, பார்த்துக்கலாம். இப்போ கூட வாழை இது வேணும், அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மாதிரி தான் கிட்டத்தட்ட ப்ரீவியஸ் இருக்குது. கர்ணன், ஏன் எந்த படம் இல்லை, நிறையா படம் ஓடிட்டு தான் இருக்குது.
ஓகே, ஓவரால் எவ்வளோ கலெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க கங்குவா?
அதெல்லாம் எனக்கு நமக்கு அந்த அளவுக்கு ஆல்கேஷன் தெரியல.
சரி,
படம் பார்க்கலாம், ஒரு ஒரு படம் பார்க்க போகிறப்ப என்னென்னா, நம்ம ஒரு ஃபேமிலியோடு போகணும், நம்ம குழந்தையோட போய் பார்க்குறோம். அது அளவுக்கு ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது ஓகே, அது கலெக்ஷன் ஆன படம் தான். சும்மா போயிட்டு மற்ற ஃபேமிலியோட கூப்பிட்டு போய் நம்ம பார்க்க முடியாமல் இருந்துச்சுன்னா அந்த படம் கலெக்ஷன் இல்லை.
இப்போது தமிழ் சினிமாவில் மோஸ்ட்டாக அந்த மாதிரிலாம் எதுவும் வரதும் கிடையாது.
ம்
ஸோ அதனால் அந்த அளவுக்குலாம் வந்து இதுவாக இருக்காதுன்னு நம்புகிறோம்.
ம்
அதை தாண்டி சூர்யாவோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
ட்ரைலரை பார்க்குறப்ப ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கெட்டப் அவர்கிட்ட இல்லை. இதுக்கு முன்னாடி ஏழாம் அறிவில் கொஞ்சம் சீன்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ இதையும் பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சிடும், நல்லா தான் இருக்குது.
அதே மாதிரி சூர்யாவோட படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய படத்துக்கு முன்னாடி ஆச்சு.
ம் ம்
அதுவும் தேட்டரில் கேமியோ ரோல் தான் வந்து ரிலீஸ் ஆச்சு.
ம்
இது இந்த படம் வந்து ரொம்ப நாள் அப்புறம் ரிலீஸ் ஆகுது. எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு?
எக்ஸைட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா எனக்கு சிவா வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கிராஃபிக்ஸ் இந்த மாதிரிலலாம் நீங்கள் விவேகமாக இருக்கட்டும், சில இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவர் ஒரு ஜானர்லேயே இருக்காது. விஸ்வாசம் பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். வே அது வேதாளம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜானரில் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு படமும் சிறுத்தை ஒவ்வொரு ஜானரில் இருக்கும். இது ஒரு இது இருக்கிறதுனால கொஞ்சம் ஓகே படம் நல்லா இருக்குங்கிற மாதிரி அவரை பேஸ் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கதையை சூஸ் பண்ணாலும் மேக்ஸிமம் ஃபைவ்க்கு ஃபோர் ஹிட்டு கொடுக்குறவர். ஒன்று ரெண்டு அதுவும் ஒன்று ஆவரேஜாக தான் இருக்கும். அவரோட படம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஓரியன்டாக நம்ம போகலாம். அப்படி இருக்கிறப்ப எனக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா.
கங்குவா வேட்டையன் வந்து சேம் டேட்ல ரிலீஸ் ஆகுது. எந்த படம் ஹிட் ஆகும்னு நினைக்கிறீங்க ப்ரோ?
கங்குவா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் ப்ரோ, எதனால அந்த கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க?
கங்குவா தான் ட்ரெய்லர் நல்லா இருக்குது. அப்புறம் வேட்டையில் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. கங்குவா நல்லா இருக்குது. கங்குவா தான் ஹிட்டாகும் இந்த வாட்டி நல்லா.
போஸ்டர் மட்டும் தான் விட்டுருக்காங்க வேட்டையன் வந்து.
ஆ
ஸோ போஸ்டரே வந்து நல்லா இருந்துச்சு இப்போ ரஜினி சார் வந்து எந்த அளவுக்கு தைரியம் அந்த அளவுக்கு.
கங்குவா அது வந்து இப்போ பார்ட் ஒன் வந்து பார்ட் டூ விட போகிறாங்க. ஒன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் விட்றாங்கன்னு நினைக்கிறேன். விட்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த போஸ்ட் மட்டும் வந்திருக்கு. கங்குவா தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
ஓகே ப்ரோ, சூர்யாவோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா ஃபீலிங்காக நல்லா ஒரு இதுவாக பண்ணியிருக்காரு. கதை நல்லா புரியுது அவருக்கு.
சூர்யாவோட அந்த மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் செம்மையாக பண்ணியிருக்காரு இந்த வாட்டி. நல்லா இருந்துச்சு எல்லா மியூசிக்குமே. பிஜிஎம் கூட நல்லா இருந்துச்சு.
ஓவரால் எந்த
ஹண்ட்ரட் ஸ்கோர் ரீச் ஆகிடும், நம்பிக்கை இருக்குது.
கங்குவா வேட்டையன் சேம் டேட்ல ரிலீஸ் ஆகுது.
ஆமாம் ப்ரோ,
ஸோ எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது? எந்த படம் ஹிட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். எனக்கு நிறைய ஹோப்ஸ் வந்து கங்குவா மேலே தான் இருக்குது.
எதனால ப்ரோ கங்குவா அப்படின்னு
இல்லை, சின்ன வயசுலேருந்தே எனக்கு சூர்யானா ரொம்ப பிடிக்கும். சூர்யா ஃபேனு. அது ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சூர்யா படம்லாம். அதனால தான்.
என்ன பிடிச்சிருந்தது? ட்ரைலர் பார்த்தீங்களா?
ட்ரைலர் பார்த்தோம் ப்ரோ. மியூசிக்லாம் வேறு லெவலு, தெறிக்க விட்டுக்கிறாரு.
ஓகே
அப்புறம் அவர் சூர்யா ஆக்டிங்க்கெலாம் அது சொல்லவே தேவையில்ல. அவர் ஆக்டிங் எப்போவுமே மாஸ் தான்.
ஓகே, ரஜினி கூட விடும்போது அப்படின்றப்போ கொஞ்சம் யாராச்சும் இருந்தாலும் கொஞ்சம் பயப்படுவாங்க.
ஆ, பயப்படுவாங்க.
ஸோ சூர்யா வந்து விடுறாரு, ஹிட் ஆகிடும் நம்புறீங்களா?
இப்போ இப்போ ஹிட்டாக தான் ஆகும் ப்ரோ. அவர் அவ்வளோ நம்புறாருன்னா அவர் கூட போட்டி போடணுன்னாலே அவர் அவர் நம்பிக்கையில் தானே வந்திருப்பார்.
ஆமாம், அந்த நம்பிக்கை இல்லாமல் விட முடியாது.
அந்த நம்பிக்கையில் தான் விட முடியாது.
ஓகே, சூர்யாவோட லாஸ்ட் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இந்த படம் ரொம்ப நாள், ரொம்ப வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது.
ஆமாம் ப்ரோ,
ஸோ எப்படி இருக்கு?
ஆமாம் ப்ரோ. ரொம்ப வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது, பார்க்குறதுக்கே கொஞ்சம் எக்ஸைட்டடாக தான் இருக்குது. கண்டிப்பாக போய் முதல் நாளே பார்ப்போம்.
ஓகே, ஓவரால் ட்ரெய்லர் பார்த்தப்போ எப்படி இருந்துச்சு ஃபீலிங்?
அப்படி கூஸ் பம்ப்ஸ் ப்ரோ.